பாலாவுடைய திரைப்படங்கள்ல இருக்கிற அந்த வன்முறையை எப்படி புரிஞ்சுக்கிறது?
பாலு மகேந்திரா பட்டறையிலே இருந்து வெளிவந்து முதலிலே வெற்றி பெற்ற ஒரு இயக்குனராக பாலா தான் அறியப்படுறாரு. அவர் படங்கள்ல ஆக்ஷன் படமாகவே அது இருந்தால் கூட கதாநாயகனை வந்து ஒரு சூப்பர்மேனாக காட்டுவது என்கிற படங்களை அவர் எடுத்தது கிடையாது. கதாநாயகர்களுடைய ஆதிக்கத்திற்கு போற போது என்ன ஆகும்னா, அவர்கள் கதையை சிதைப்பதற்கான வேலையை அவங்க கூட செய்வாங்க. தன் மேலதான் எல்லாமே போக்கஸ் ஆகணும் என்பதற்காக கதாநாயகர்களா இருக்கிறவங்க, ஹீரோவா இருக்கிறவங்க டைரக்டரை காலி பண்ணுவாங்க. ஒரு டைரக்டர் முதல் முறையா என்ன பண்ணிருக்காருன்னா ஹீரோக்களை காலி பண்ணிருக்காரு. யாரும் வந்து இதுவரைக்கும் பயன்படுத்தாத களங்களை, யாரும் வந்து வந்து இதுவரைக்கும் திரைமொழியில் பேசப்படாத விஷயங்களை, பேசா பொருளை அவர் பேசியிருக்கிறார்.
இல்லை, அது எழுத்துல காட்சி வடிவத்துல சுதந்திரம் எடுத்துக்கிறது யாருமே அதை மறுக்கல சார். அதுக்காக உங்ககிட்ட வர ஆர்டிஸ்ட்டை வந்து நீங்க எப்படி நடத்துறீங்க அப்படின்றது தான் சார் எங்க பிரச்சனையா இருக்கு.
அதாவது சினிமா முழுக்க முழுக்க நடிகர்களின் பிடியில தான் இருக்கிறது. நீங்க வந்து ஒருத்தர் புகழ்மிக்க இயக்குனரா இருக்காரு, அவர் படத்துல நடிச்சா நம்ம பெரிய ஆளாயிரலாம்னு விக்கிற மாதிரி நம்ம வந்துடலாம், சேதுக்கு பின்னாடி விக்ரம் அப்படி வந்தாரு, சூர்யா அப்படி வந்தாருன்னு வந்துடலாம்னு நீங்க ஒரு கணக்கு போட்டு உள்ள போவீங்க. அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாம போனோம்னா அந்த இயக்குனர் பைத்தியக்காரன், அந்த இயக்குனருக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு வெளியே வந்து பேசுவீங்கிறது முறையான விஷயமா.
விஷாலை பார்ப்பதற்கு முன்பு அந்த ஸ்கிரிப்டில் விஷாலுடைய கண்ணு வந்து அந்த மாற்று கண்ணா இருக்கணும் அப்படின்னு எழுதப்பட்டதான்றது ஒரு கொஷின் சார்.
நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு வெற்றி பெற்ற இயக்குனர்கிட்ட போய் என்ன கதாபாத்திரம் வேண்டுமானாலும் கொடுங்க, நான் நடிக்கிறேன், எவ்வளவு வேணாலும் நான் வந்து ஒரு ரொம்ப வந்து சேலஞ்சா இருக்கக்கூடிய விஷயங்களை நான் செய்கிறேன்னு இவங்க தானே போய் நிற்கிறாங்க. ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு மாறுகண்ணாக நடிக்க வேண்டும்னா அவர் போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணி இந்த மாதிரி நடிச்சா எனக்கு ஏதாவது பாதிப்பு வருமா என்று ஒரு நடிகனுக்கு உடல் தான் சொத்து. அதனால அவங்க தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு அவர் தான் முயற்சி செய்யணும்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சினிமா விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாலா பற்றிய பேச்சுகள் வந்து ஒரு ஒரு பத்து நாட்களாக வந்து ரொம்ப அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு சார். ஏன்னா விஷால் அவர்கள் அந்த ஒரு ஸ்டேஜில் வந்து பேசும்போது அவர் கை நடுக்கம், உடல் சரியில்லாத மாதிரி இருக்கிறாரு. அதுக்கான காரணமாக அவருடைய நண்பர்கள் மற்றும் சில பத்திரிகையாளர்கள்லாம் வந்து அதுக்கு பாலா தான் காரணம், அந்த பிரச்சனைக்கு வந்து பாலா தான் தொடக்க புள்ளி, அவர் அந்த கண்ணை வந்து மாற்றி வச்சு தைச்சிட்டாங்க, அது வந்து இப்போ ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் அது மாதிரி இருக்கலாம், ஆனால் இரண்டு வருடம் வந்து அந்த படத்தை எடுத்ததுனால விஷாலுக்கு வந்து அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வந்துவிட்டது, தீராத தலைவலி அப்படின்ற பிரச்சனைலாம் ஒரு பக்கம் இருக்கும்போது பாலா இந்த வேலைகளை வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காரு. இயக்குனர், ம கலை, அதாவது ஒரு ஒரு படைப்பாளிக்கான சுதந்திரம் அப்படின்ற பேரில் அவரிடம் வருகின்ற நடிகர்களுக்கு அவர் கொடுக்குற டார்ச்சர், உடல் ரீதியாக அவர்களை வந்து நொறுக்குவது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து பேசப்பட்டுட்டே இருக்கு சார். அவருடைய திரைப்படங்கள்லேயும் வந்து அதை அதிகமாக அதை இது பண்ணுறாரு. இப்போ ஒரு கொலையாக இருக்கட்டும், அதிக வன்முறை, அந்த எல்லா படத்துலேயும் அந்த கிளைமேக்ஸ் வந்து கொலையில் முடியுது, அது மாதிரியான விஷயங்கள் தான் சார் இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க? இது வெறுமனே சினிமா ம மேலை நாட்டு படங்கள்லாம் பார்க்குறப்போ ஒன்று தோணலை, அந்த வன்முறையை வந்து கொண்டாடுவது அப்படி இதை புரிஞ்சுக்கலாமா? இல்லை இன்னும் வெளிப்படையாக சொன்னால் பல பத்திரிகையாளர்கள், பல சினிமா ஆர்வலர்கள்லாம் வந்து பாலா வந்து ஒரு சைக்கோ அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க. எப்படி சார் புரிஞ்சுக்கிறது பாலாவுடைய திரைப்படங்களில் இருக்கிற அந்த வன்முறையை எப்படி புரிஞ்சுக்கிறது?
தமிழ் சினிமாவிலே ரொம்பவும் குறிப்பிடத்தக்க இயக்குனர்கள் என்று ட்ரெண்ட் ட்ரெண்ட் செட்டிங் இயக்குனர்கள் என்று சொல்லக்கூடிய, ஏற்கனவே திரைப்படத்தினுடைய போக்கையே மாற்றிய இயக்குனர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு புகழ்மிக்கவர் இயக்குனர் பாலா. சேது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது டிசம்பர் மாதம் வருகிறது. ஏறத்தாழ அது இரண்டாயிரத்தினுடைய தொடக்கத்தில் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது. அந்த காலகட்டத்திலே தான் முதல்வன் என்கிற படம் வந்து சங்கர் வந்து புகழின் உச்சியில் இருக்கிறார். மிகப்பெரிய இயக்குநர்கள் எல்லாம் வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு நேரத்தில் ஒரு சாதாரண ஒரு லோ பட்ஜெட் படமாக வந்து அது வருது. அப்படி வருகிற போது அதில் கவனிக்கத்தக்க யாருமே இல்லை. இளையராஜா என்கிற அந்த இசையமைப்பாளரை கழித்து விட்டு அந்த படத்தை வந்து கவனிக்க வேண்டிய அவசியம் யாருக்குமே இல்லை என்கிற அளவுக்கு தான் இருக்கு. வேற படங்களுக்கு டிக்கெட் கிடைக்காதவங்க உள்ள போயிட்டு அந்த படத்தை பார்த்து பிரமிச்சு இப்படி ஒரு படமா தமிழ் சினிமாவில் என்று கொண்டாடி தீர்த்துட்டாங்க தமிழ்நாட்டில். அதற்கு பின்பு தான் பாலாவை பின்தொடர்ந்து பல இயக்குநர்கள், அவருடைய பாதிப்புனால இயக்குனர் அமீர், சசிகுமார் போன்றவர்கள்லாம் உருவானாங்க. பாலாவினுடைய தொடர்ச்சியாக பல இயக்குநர்கள் அவர்களுடைய சாயலில் கூட பல பேர் படம் எடுத்திருக்கிறாங்க. அதனால ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு இயக்குனர். பாலு மகேந்திரா பட்டறையிலே இருந்து வெளிவந்து முதலிலே வெற்றி பெற்ற ஒரு இயக்குனராக பாலா தான் அறியப்படுறாரு. பாலு மகேந்திரா ஒரு உலக திரைப்படங்களுக்கான ஒரு நுட்பமான விஷயங்களை, நுணுக்கமான விஷயங்களை எடுக்கக்கூடியவர், யதார்த்த திரைப்படங்களை எடுக்கக்கூடியவர் பாலு மகேந்திரா.
இன்னும் அவரே கூப்பிட்டு சேது படத்தை வந்து விமர்சிச்சிருக்காரு சார்.
இல்லை, அதாவது எப்படின்னா பாலு மகேந்திராவிடமிருந்து படத்தை எப்படி யதார்த்தமாக எடுக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டாரு. வணிக படங்கள்ல எப்பொழுதுமே என்னன்னா வன்முறை காட்சிகளை வந்து தான் நம்ம வந்து கொண்டாடும் போது ஆக்ஷன் படம்னு கொண்டாடுறோம். நம்ம அதை ஆக்ஷன் படம்னு சொல்லிக்கிட்டாலும் அந்த படங்கள் எல்லாமே பழி உணர்ச்சியை தீர்க்கக்கூடிய படங்களாக, பழிக்கு பழி வாங்கக்கூடிய படங்களாக, வந்து ஒரு கதாநாயகன் வந்து எல்லா தீமைகளையும் எதிர்த்து நிற்பவனாக நம்ம வந்து பிரம்மாண்டமாக பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து நான் சினிமாவில் பெற்றிருக்கிறோம். ஏன்னா நிஜ வாழ்க்கையில் நம்ம ஏமாற்றியவர்களை, மோசடி செய்தவர்களை, துரோகம் செய்தவர்களை நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு இயலாமையான நிலைமை இருக்கும் ஒவ்வொருத்தருடைய மனதுக்குள்ளேயும். திரைப்பட காட்சிகளில் அந்த வன்முறைக்கு பழி தீர்க்கிற போது தன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறாத ஒரு உணர்ச்சிமயமான ஒரு விஷயமாக ஆடியன்ஸ் அதில் கனெக்ட் ஆகும். அதனால வணிக படங்களில் இருக்கக்கூடிய வன்முறையையும் பாலு மகேந்திராவிடம் இருக்கக்கூடிய யதார்த்தத்தையும் ஒரு புள்ளியில இணைத்து விட்டால் அது பாலாவின் படமாக மாறிடும். அது ஏன் கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கிறது. அவர் என்ன செய்வார்னா, அவர் படங்கள்ல ஆக்ஷன் படமாகவே அது இருந்தால் கூட கதாநாயகனை வந்து ஒரு சூப்பர்மேனாக காட்டுவது என்கிற படங்களை அவர் எடுத்தது கிடையாது. ரொம்ப சாமானிய மக்களாக, நீங்க தெருவில் வந்து ஒருத்தன் வந்து கண்ணு தெரியாதவனா இருக்கான், ஒருத்தன் பிச்சை எடுக்கிறவனா இருக்கான், ஒருத்தன் மனநலம் பாதிக்கப்பட்டவனா இருக்கான், இது மாதிரி புறக்கணிக்கப்பட்ட மனிதர்களின் கதைகளை தான் அவர் படமா பண்ணியிருக்காரு. முதல் படத்திலே நீங்க பார்த்தீங்கன்னா சேது படத்துல ஓப்பனிங் ரொம்ப பிரம்மாண்டமான வழக்கமான சினிமா மாதிரி தான் இருக்கும். அது காட்சிகள்லாம் இருக்கும், காதல் காதல் காட்சிகள் எல்லாமே சிறப்பாகவே இருக்கும்.
திடீர்னு ஒரு பிரச்சனைக்குள்ள வந்து கதாநாயகன் வந்து போற போது அவன் தலையில கடுமையாக தாக்கிடுவாங்க. அதை அடிச்ச உடனே மூளை வந்து அவனுக்கு கலங்கிரும். அதுக்கு பின்னாடி அவன் மனப்பிறழ்வுல பழைய வாழ்க்கைக்கு திரும்ப முடியாதவனாக எப்படி மாறினா அப்படிங்கிற சோகம் வந்து இழையோடக்கூடிய படமாக இருந்துச்சு. அதனால மக்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அது மாதிரி அவருடைய எல்லா படங்களையும் நீங்க பார்த்தீங்கன்னா பிதாமகன்ல வந்து சுடுகாட்டில் ஒரு குழந்தை பிறப்பதாக காட்டுவார். யாரும் வந்து இதுவரைக்கும் பயன்படுத்தாத களங்களை, யாரும் வந்து வந்து இதுவரைக்கும் திரைமொழியில் பேசப்படாத விஷயங்களை, பேசா பொருளை அவர் பேசியிருக்கிறார்.
இல்லை, அது எழுத்துல காட்சி வடிவத்தில் அந்த சுதந்திரம் எடுத்துக்கிறது யாருமே அதை மறுக்கல சார். அதுக்காக உங்ககிட்ட வர ஆர்டிஸ்ட்டை வந்து நீங்கள் எப்படி நடத்துறீங்க அப்படின்றது தான் சார் எங்கள் பிரச்சனையாக இருக்குது.
அதாவது தமிழ் சினிமா மட்டுமல்ல, உலகம் முழுக்கவே என்ன நடக்குதுன்னா சினிமா முழுக்க முழுக்க நடிகர்களின் பிடியில தான் இருக்கிறது. ட்ரெண்ட் செட்டிங் டைரக்டர்ஸராக பல பேர் வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே ஸ்ரீதர் வந்திருக்கிறாரு, அவரை பார்த்து பாலச்சந்தர் வந்தார், பாலச்சந்தருக்கு பின்னாடி பாரதி ராஜா வந்தார், மகேந்திரன் வந்தார், மணிரத்னம் வரைக்கும் ஒரு பெரிய வரிசை வந்து கொண்டே இருக்கிறது. பின்னாளில வந்து ப. ரஞ்சித் வந்தார், மாரி செல்வராஜ் வந்தார், பல இயக்குநர்கள் வந்து கொண்டே இருப்பாங்க. புதிய இயக்குநர்களுடைய வருகை என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறதா எப்பவுமே. ஆனால் அவர்களால ஏன் அடுத்த கட்டத்துக்கு பயணிக்க முடியலைன்னா, கதாநாயகர்களுடைய ஆதிக்கத்திற்கு போற போது என்ன ஆகும்னா, அவர்கள் கதையை சிதைப்பதற்கான வேலையை அவங்க கூட செய்வாங்க. தன் மேலதான் எல்லாமே ஃபோக்கஸ் ஆகணும் என்பதற்காக கதாநாயகர்களாக இருக்கிறவங்க, ஹீரோவா இருக்கிறவங்க டைரக்டரை காலி பண்ணுவாங்க. ஒரு டைரக்டர் முதல் முறையா என்ன பண்ணியிருக்காருன்னா ஹீரோக்களை காலி பண்ணியிருக்காரு. அப்படிதான் அதை பார்க்கணும்.
இல்லை சார், அப்படி இல்லை சார். ஒரு ரெண்டு ரெண்டு சம்பவம் நான் சொல்கிறேன் சார்.
சொல்லுங்க.
இப்போ அந்த தாரை தப்பட்டை படத்துக்காக அமுதவாணன் அங்கே வந்து போகிறாரு, நகைச்சுவை நடிகர். அவர் வந்து மிமிக்ரி பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு, ஓகே. அவர் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மீசை ஏதோ பண்ணிட்டாரு. சரி நீ அடுத்த இதுக்கு வா, மீசை எடுத்துடணும் படத்தில் அப்படின்னு சொல்கிறது. இன்னொன்று இந்த அவனிவன் படத்தையே எடுத்துப்போம் சார். அவன் ஆர்யா வந்து போகிறாரு, கூட விஷாலை கூப்பிட்டு போகிறாரு. விஷால் வந்து கண்ணாடி போட்டுட்ருக்காரு. அப்புறம் ஒரு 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 நல்ல பையனாக ஒரு மிடுக்கான ட்ரெஸ்ஸில் போகிறது அது வந்து அவருக்கு புரியல. குப்பையில் போயிட்டு உட்கார வைக்கிறது ஒரு மாதம். அப்புறம் வந்து அந்த கண்ணை வந்து இப்போ நான் என்ன கேட்டேன்னா, விஷாலை பார்ப்பதற்கு முன்பு அந்த ஸ்கிரிப்டில் விஷாலுடைய கண்ணு வந்து அந்த மாற்று கண்ணாக இருக்கணும் அப்படின்னு எழுதப்பட்டதான்றது ஒரு கொஷின் சார். அவர் கண்ணாடி போட்டுன்னு இருந்தாருன்றதுனாலே அந்த ஆப்ரேஷன் பண்ணி அந்த ஒரு ஒரு பக்க கண்ணை வந்து திருப்பி வச்சிருக்காருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இது ஆர்யாவே பேசியிருக்காரு சார் இன்டர்வியூவில். இதை தான் நான் கேட்குறேன். இப்போ ஒரு ட்ரெண்ட் செட்டிங்ன்றது எழுத்தில், திரைக்கதையில், காட்சி அமைப்பில், இப்போ நீங்கள் ஒரு ஒரு வெட்டியான் கேரக்டர் எப்படி இருக்கணுமோ அப்படியே காட்டுறதுல யதார்த்தத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை சார். அதுக்காக ஒருவருடைய உடலில் நீங்கள் கையை வைக்க பாலாவிற்கு யார் உரிமை கொடுத்தது அப்படின்ற கொஸ்டின் தான் சார் இருக்கு.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு வெற்றி பெற்ற இயக்குனர்கிட்ட போய் என்ன கதாபாத்திரம் வேண்டுமானாலும் கொடுங்க, நான் நடிக்கிறேன், எவ்வளோ வேணாலும் நான் வந்து ஒரு ரொம்ப வந்து சேலஞ்சாக இருக்கக்கூடிய விஷயங்களை நான் செய்கிறேன்னு இவங்க தானே போய் நிற்கிறாங்க.
ம்
ஒரு புதுமுக இயக்குனர் போய் கதை சொல்கிறாருன்னு வச்சுங்க, இந்த மாதிரி மாற்றங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லக்கூடிய நடிகர்கள் ஒப்புக்கொள்வாங்களா? விஷால் ஒப்புக்கொள்வாரா?
அப்ப நீங்க ஜெயிக்கிற குதிரை மேல பந்தயம் கட்டுற போது நீங்க ரிஸ்க் எடுக்கிறீங்க. இப்ப சண்டை காட்சியில வந்து உயரத்துல போய் ஒருத்தன் மேல இருந்து விழுந்துடுறான், ஒரு சண்டை பயிற்சியுடைய ஒரு ஸ்டெண்டில் வேலை செய்யக்கூடிய வந்து இறந்துடுறான். பல பேர் இறந்துருக்காங்களே ஏற்கனவே. கிரேன்ல இருந்து மேல தவறிலாம் விழுந்துருக்காங்களே. இந்தியன் டூ படப்பிடிப்புல கூட ஒரு தொழிலாளி இறந்து போனார் இல்லையா? ஒரு லைட்மேன் வந்து மேல இருந்து விழுந்து இறந்து போனாரு படப்பிடிப்பு தளத்துல. எத்தனையோ நடந்திருக்கிறது. அதுக்காகத்தான் லைட்மேன் சங்கத்துக்கு ஒரு நிதி வசூலிக்கணும்னு சொல்லி ரகுமான் கச்சேரி கூட நடத்தி கொடுத்தாரு. எவ்வளவோ விபத்துக்கள் நடந்திருக்கிறது. ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு மாறுகண்ணாக நடிக்க வேண்டும்னா அவர் போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணி இந்த மாதிரி நடிச்சா எனக்கு ஏதாவது பாதிப்பு வருமா என்று ஒரு நடிகனுக்கு உடல் தான் சொத்து. அதனால அவங்க தன்னை தற்பா தற்காத்துக் கொள்வதற்கு அவர் தான் முயற்சி செய்யணும். அதுக்காக போய் நான் சண்டை காட்சியில் நடித்தேன், ஒருத்தர் படுத்த படுக்கையாகவே கடந்து செத்து போனார் பாபுன்னு ஒருத்தர், என்னுயிர் தோழன் படத்தில் நடித்த ஒரு கதாநாயகனா நடித்த பாபுங்கிறவர் எதுக்கு டூப்பு போடணும், நானே வந்து சண்டை காட்சியில் இருக்கேன்னு சொல்லி மேல இருந்து கீழே தவறுதலாக விழுந்து முதுகு தண்டு வந்து ஒடிஞ்சு வாழ்நாள் முழுக்க படுத்த படுக்கையாக கிடந்தார்ல ஒரு பெரிய கதாநாயகனா வர வேண்டியவர். எவ்வளவோ பேருக்கு பாதிப்பு வந்திருக்கிறது. உடனே அந்த படப்பிடிப்பு தான் காரணம், அவர் தான் காரணம், இவர் தான் காரணம், அப்படி இல்லை. பாலா வந்து வேண்டுமென்றே விஷாலுக்கு வந்து இந்த மாதிரி ஆகணும் என்பதற்காக அதை செய்யலை. ஒரு வித்தியாசமான முயற்சி செய்கிற போது அதனுடைய விபரீதத்தில் ஒன்று இப்படி நடந்து விட்டது. அதனால் நான் வந்து அதுக்கு ஆதரவாக பேசலை. அந்த தவறுக்கு நான் வந்து முட்டு கொடுக்கவோ அதை நியாயப்படுத்தவோ நான் விரும்பலை. அது நடந்திருக்க கூடாது, எந்த கலைஞனை வந்து நம்ம வந்து காயப்படுத்தக்கூடாதுங்கிறது சரியானது. ஆனால் நீங்கள் ஏன் கமிட் ஆனீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் எல்லாரும் கமிட் ஆயிருவீங்களா? நீங்கள் ஒரு புதுமுக இயக்குனர் போய் இந்த மாதிரி ஒரு கதை சொல்றாரு, ஒரு மாறுகண்ணா நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் அவர் இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணிடுவாரா, இந்த மாதிரி போய் நின்றுவாரா அவரு? அப்போ வெற்றிக்காக நீங்கள் விலை கொடுப்பதற்கு நீங்கள் போறீங்க, அதனுடைய மோசமான விளைவை சில நேரம் சந்திக்கிறீங்க. அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து பாலா குற்றவாளின்னு சொல்ல முடியாது. பாலா பல முயற்சிகள் செஞ்சிருக்கிறாரு, அதுல சில விபரீதங்கள் நடந்திருக்கிறது, சில பேருக்கு நன்மை நடந்திருக்கிறது. அது வரைக்குமே ராசி இல்லாத கதாநாயகன் என்று வர்ணிக்கப்பட்ட விக்ரம் வந்து ஒரு பெரிய ஹீரோவா மாறினாரு. தங்கலான் வரைக்கும் அவருடைய பயணம் வந்து நடந்ததற்கு பாலா தான் காரணம்.
அவரை தவிர அவரை தவிர வேற யாருன்னா?
சூர்யா வந்து ஒண்ணுமே இல்லாம ஒரு நடிப்பே வராத கதாநாயகன் என்று சொல்லப்பட்டவர் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பிரம்மாண்ட படங்களை அவரை வச்சு ஐநூறு கோடி ஆயிரம் கோடிக்கெல்லாம் வசூல் பண்ணக்கூடிய படங்கள் எடுக்கக்கூடிய அளவிற்கு சூர்யா உயர்ந்திருக்கிறாரு. அதற்கான நடிப்பை வந்து உருவாக்கி கொடுத்த ஒரு பாலா தான். இப்படி பல நடிகர்களுக்கு வந்து அவர் ஒரு தொடக்கமாக இருந்திருக்கிறார். அதனால தான் அருண் விஜய் போய் பாலா படத்துல நான் நடிக்கிறேன் அப்படின்னு போய் நிற்கிறாரு. அப்ப இதெல்லாம் அவங்களுடைய லாப நட்ட கணக்குல ஒருவருக்கு அது நட்டமாகி விட்டது என்பதனாலேயே ஒரு கலைஞனை வந்து நீங்கள் வந்து ஒரு மோசமானவர், அவர் வந்து சைக்கோ அப்படின்லாம் நம்ம சொல்லவே கூடாது. எல்லா கலைஞர்களுக்குமே ஒரு சிறிய மனப்பிறழ்வு இருக்கும்னு தான் சயின்ஸில் சொல்கிறான். ஏன்னா கவிதை எழுதுறவன்ல இருந்து கதாசிரியர்ல இருந்து எல்லாருமே கலை ரசனை சார்ந்தவர்கள் எல்லாருக்குமே ஒரு பித்து நிலையில தான் அதை எழுதுறான். ஒரு படத்தை வந்து திரும்ப திரும்ப ஒருத்தன் பார்க்குறான்னா நார்மல் மேன் பார்க்க மாட்டான். ஒரே பாட்டை திரும்ப திரும்ப ஒருத்தன் கேட்குறான்னா நார்மல் மேன் பார்க்க மாட்டான். ஒரு பித்து நிலை எல்லாத்துலேயுமே ஒரு பைத்தியக்காரத்தனம் இருக்கிறவன் தான் காதலிக்கிறான். அதனால காதலிப்பவர்கள், கவிதை எழுதுகிறவர்கள், பைத்தியக்காரர்கள், சினிமா எடுக்கிறவன் எல்லாத்துக்கும் உள்ளேயும் ஒரு சின்ன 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 விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை வந்து நம்ம முதன்மைப்படுத்த முடியாது. நமக்கு இப்போ ஒரு பரதேசி மாதிரி ஒரு படத்தை அவர் எடுக்கிறாரு, ஒரு தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக கொத்தடிமைகளாக அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய கதையை அவர் எடுக்கிறாரு அப்படின்னா இதுவரைக்கும் பயணிக்காத ஒரு பாதையில அவர் பாலா பயணித்திருக்கிறாரு. இன்றைக்கு அவருக்கு வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு மார்க்கெட் இல்லாததுனால இப்போ வந்து அவருக்கு இன்னும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உருவாகலை, அவர் இடத்துக்கு பல இயக்குநர்கள் வந்துட்டாங்கிறதுனால இன்றைக்கு இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொல்றாங்க.
இல்லை அடிக்கு
அன்றைக்கு நான் என்ன கேட்கிறேன், அவன் இவன் காலகட்டத்தில் அந்த குற்றச்சாட்டை அவர் ஏன் சொல்லலை? இவங்கெல்லாம் ஏன் ஏன் பேசலை? இன்னைக்கு அவருடைய நண்பர்கள் ஏன் பேசலை?
இல்லை அது தலைவலி ஏற்பட்டு
பத்திரிகையாளர்கள் ஏன் பேசலை? உங்களுக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு எதிர்கட்சியாகும் போது குற்றச்சாட்டு சொல்றது மாதிரி நீங்க வந்து ஒருத்தர் புகழ்மிக்க இயக்குனராக இருக்காரு, அவர் படத்துல நடிச்சா நம்ம பெரிய ஆளாயிரலாம்னு விற்கிற மாதிரி நம்ம வந்துடலாம், சேதுக்கு பின்னாடி விக்ரம் அப்படி வந்தாரு, சூர்யா அப்படி வந்தாருன்னு வந்துடலாம்னு நீங்க ஒரு கணக்கு போட்டு உள்ள போவீங்க.
ம்
அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாம போனோம்னா அந்த இயக்குனர் பைத்தியக்காரன், அந்த இயக்குனருக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு வெளியே வந்து பேசுவீங்கிறது முறையான விஷயம் அல்ல.
இல்லை விஷால் இது வரைக்கும் அப்படி கிளைம் பண்ணல, வெளியில் இருக்கவங்க தான் அப்படி பேசுகிறாங்க சார். இன்னொன்று, இப்போ நடிப்பு சொல்லி கொடுக்கும்போது வந்து அடிக்கிறது, எட்டி உதைக்கிறது, அடினா ரியலாகவே அடிக்கிறது, இப்போ கண்ணாடியில் ஓடுனா உண்மையான கண்ணாடியிலே போய் மோத விடுறது, இதெல்லாம் ஆபத்து விளைவிக்கக்கூடிய.
ஆ இல்லை இல்லை அப்படியெல்லாம் செய்ய மாட்டார் அவரு.
இல்லை
அப்படி செய்வதாக ஒரு ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறதுக்காக அப்படி ஒன்று பண்ணாங்க. ஒரிஜினலாகவே அப்படி அடிக்க மாட்டாங்க, அது டம்மி வச்சு தான் அடிப்பாங்க. ஒரு அரசியல்வாதி வந்து சாட்டையில் அடிக்கும் போதே ஒரிஜினல் அடிக்க மாட்டேங்கிறாரு, சினிமாவில் போய் சண்டை காட்சியில் போய் ஒரிஜினல் வச்சு அடிப்பாங்களா?
ம் இல்லை
உண்மையிலே இப்போ கொலை காட்சியில் வந்து பாலா கொலை பண்ண சொல்லுவாருன்னு சொல்லுவீங்க போல இருக்கு. அப்படிலாம் கிடையாது.
இல்லை தா தாரை தப்பட்டை படத்தில் வந்து அந்த ஆர்கே சுரேஷ் அடித்து வரலட்சுமிக்கு வந்து இங்கே எலும்பு உடஞ்சிருக்கு சார்.
இல்லை, அது மிகைப்படுத்தி சொல்லுவாங்க, சின்ன சின்ன பாதிப்புகள் வந்திருக்கும் எப்பவுமே சினிமா நடிகர்களுக்கு.
ம் இல்லை ஏ வரலட்சுமியே சொல்லிடுறாங்க சார், கிராக் ஆயிடுச்சு.
இல்லைங்க, சினிமா நடிகர்கள் என்ன செய்வாங்க, நான் அசலாகவே அப்படி நடித்தேன், ஒரிஜினலாகவே நான் வந்து இந்த மாதிரி வேறு இது இருந்தேன், டயட்டில் இருந்தேன், மேலே இருந்து நான் குதிக்க சொன்னாங்க, ஒரிஜினலாக குதிச்சேன் அப்படின்னா சொல்லி இதெல்லாம் வந்து ஒரு படத்துக்கான ப்ரொமோஷனுக்கு ஒரு விளம்பர உத்தியாக கூட பயன்படுத்தாங்க. பழைய படங்கள்ல எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, திடீர்னு வந்து நடிகையினுடைய கன்னத்தை கடித்த கதாநாயகன் அப்படின்னு ஒரு செய்தியை பரப்புவாங்க. பரப்பிட்டு ரெண்டு பேருக்கு காதலா அப்படின்னு எழுதுவாங்க. இதெல்லாம் யாரா செய்யறான்னு பார்த்தா அந்த படத்தை பார்க்க வைப்பதற்காக தயாரிப்பாளரே செய்தியாளர்கள்ட்ட சொல்லி இந்த மாதிரி வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்லி ஒரு இதை உருவாக்குப்பா, ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குப்பா அப்படின்னு அவரே சொன்னதெல்லாம் உண்டு. சில பேர் என்ன பண்ணுவான்னா, அவனே ஒரு எனக்கு தெரிந்த ஒரு புகழ்மிக்க இயக்குனர் ஒரு நடிகையை காதலிக்கிறாரு. அந்த நடிகையை வேறு யாரும் அணுகிவிடக்கூடாதுங்கிறதுக்காக அவரே ஒரு பொய்யை பரப்புனார். என்ன பரப்புனார்னா, அந்த நடிகைக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு பரப்பி விட்டார். அப்படி பரப்புனா எவனும் வந்து அப்ரோச் பண்ண மாட்டான், அந்த நடிகைக்கு பக்கத்தில் வரமாட்டான் என்று அவரே பொய் செஞ்சு அந்த அந்த நடிகை அவர் திருமணமும் செய்து கொண்டார். அவர் பேரை நான் நாகரிகம் கருதி சொல்லலை. அப்படிலாம் உண்டு. இவர்களுடைய உள்நோக்கம்னு ஒன்று இருக்கிறது, எல்லாத்துக்கும் பின்னாடியுமே ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. அதனால ஒரு கலைஞரை வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல திரைப்படம் எடுப்பதற்காக நீங்கள் கதாநாயகனுக்கு பின்னாடி போறப்ப ஜெய் பீம்னு ஒரு படம், பிரமாதமான ஒரு படம் வருது. அவரே ரெண்டாவது படம் வந்து ரஜினிகாந்த் வச்சு எடுக்கிறாரு. கதாநாயகனுக்கு பின்பு போற போது அவரோட ஒரிஜினாலிட்டிங்கிறது குறையுது. அப்போ ஒரிஜினாலிட்டியை வந்து ஒரு யாரை வைத்து எடுக்க முடியும்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அப்போ நீங்கள் சூப்பர் ஹீரோவை வைத்துக்கொண்டு ஒரு சிறந்த கதையை இயக்கவே முடியாது என்கிற அவல நிலை இருக்கிற போது ஹீரோக்களை அடிச்சார் ஒருத்தர் அப்படிங்கிறது ஒரு உல்டாவான ஒரு விஷயம்தான். அது ஒரு சிலருக்கு தான் அது வாய்ப்பு இருக்குது, எல்லாருக்குமே அது அந்த வாய்ப்பு கிடையாது. அதனால இயக்குநர்களின் சினிமான்னு ஒன்று இருக்கிறது எப்பொழுதுமே. நீங்கள் பாரதி ராஜாலாம் பார்த்தீங்கன்னா பெரிய கதாநாயகர்கள் பின்னாடி அவர் போகவே மாட்டார். மண்வாசனா ஒரு பாண்டியன் மாதிரி வளையல் வித்துக்கிட்டு இருந்த மதுரையில் ஒரு ஆளை கூட்டு வந்து நடிக்க வச்சாரு. கிழக்கு சீமையில பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சினிமாவில் வந்து ஃபீல்ட் அவுட்டாக இருந்த விஜயகுமாரை கூட்டு வந்து நடிக்க வச்சாரு. வயசானதுக்கு பின்னாடி வந்து ராதிகா வந்து தங்கச்சியாக நடித்தாங்க. அப்போ வந்து அவங்கெல்லாம் மார்க்கெட்லேயே இல்லை. அப்போ அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய படங்களில் கதாநாயகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்குமே ஆகாதவனாக தான் இருப்பான். அதுதான் பாலச்சந்திரன் செஞ்சார். எல்லாருமே அதை செய்வாங்க. இயக்குநர்கள் வந்து கதை மீது நம்பிக்கை வைத்து செய்வாங்க. அந்த கலாச்சாரம் இப்பொழுது ஒளிந்திருக்கிறது. கதைக்கு பின்னால் மட்டும்தான் நிற்கணும், கதாநாயகருடைய முகத்துக்காக படம் பார்க்கக்கூடாது என்கிற ஒரு வகை சார்ந்த இயக்குனராக நான் பாலாவை பார்க்குறேன்.
இப்போ பாலாவால் மற்றவர்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைலாம் அவங்க ஒப்பு கொடுத்து போகிறது தான்.
ஆமாம், அதில் அதில் உடன்பட்டு போகிறது தான்.
அப்படிதான்.
நான் அதுதான் உதாரணம் சொன்னேன். சண்டை காட்சியிலேருந்து மேலேருந்து விழுகிறவன் நானே விழுகிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து ப படுத்த படுக்கையாக கிடந்தா அதுக்கு பொறுப்பேற்க முடியுமா? தயாரிப்பு நிறுவனம் பொறுப்பேற்குமா? டைரக்டர் பொறுப்பேற்பாரா? இல்லை ஸ்டண்ட் மாஸ்டர் பொறுப்பேறா? பொறுப்பேற்று ஏற்று ஏற்று கொள்வாரா? அப்படி கிடையாதுல்ல. அப்போ விளைவு வருகிற போது அப்போ வந்து விக்ரம் சம்பாரிச்சு சொத்த புறம் பாலா எழுதி வச்சிருவாரா? அவர்னால தான் நான் புகழ் பெற்றேன்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார்ல. அவருடைய வெற்றி, அவர் பல விருதுகள் தேசிய விருது பெறுறாரு, அப்போ மட்டும் பாலா சார் தான் எனக்கு தேசிய விருது காரணம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்கல்ல. இப்போ பருத்தி வீரன் மாதிரி ஒரு படம் ஹிட் ஆகும்போது தேசிய விருது பிரியாமணிக்கு கிடைக்குது, அமீருக்கு கிடைக்கல. அப்போ அந்த லாப நட்ட கணக்கும் இந்த சினிமாவில் இருக்கல. அதையும் சேர்த்து சிந்திக்க வேண்டியது.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தரப்பு பண்ணிக்கு ரொம்ப நன்றி சார்.